ராகு பகவான் தனுசு ராசிக்கு 4ஆம் பாவத்துல தான் இருந்தாருங்க. இப்போ 4ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவத்துக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா 7, 8, 9, 10, 10ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு வருகிறார். இல்லைன்னா அந்த குரு தசை வரட்டுங்க, அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படிலாம் ஜோசியக்காரங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த ராகு அதையெல்லாம் மாற்றும்படியா 3ஆம் பாவத்துக்கு வந்து குரு பகவானுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு தராருங்க. 9ஆம் பாவத்துல சுக்கிரனுடைய சாரத்துல கேது சுக்கிரனா மாறுறதுனால சுக்கிர தசையினால் உங்களுக்கு என்ன ஏற்படணுமோ அந்த யோக பலனை கேது வழங்குவார். ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், 80% அவங்க மார்க் வாங்கிடலாம். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வருகின்ற 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில வந்து ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாருங்க. ராகு கேதுவை மட்டுமே வைத்து நீங்க பலன் சொன்னீங்கன்னா போருங்க, ஜாதகம் பார்க்குறவங்க 80% மார்க் வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான குணாதிசயம் அதை வச்சு ஒரு பலன். அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியினுடைய பலனையும் தருவாங்க, அதை வச்சு ஒரு பலன். அதே மாதிரி அவங்க கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை வச்சு அவங்களுடைய ஒரு பலன். அவங்களுடைய திருஷ்டி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பார்வை பலன். இன்னொரு ஐந்தாவது தான் முக்கியமான பலன், அவங்க நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள்லாம் போகுதோ அதை வைத்தும் அவர்களுடைய பலன்கள் மாத்துவாங்க. அப்படின்னு ராகு கேதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 5 விதமான குணாதிசயங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. ஒருத்தர் குலதெய்வ அனுகிரகம் இருக்குன்னு ஒருத்தவரை நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கணும் அப்படின்னா ராகுவை தான் முதல்ல பார்க்கணும். ராகு எங்க இருக்காரு, ராகுக்கு என்ன பார்வை இருக்கு, இப்போ எப்படி கோச்சாரத்துல போகுதுங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். நிறைய மொழிகளை பேசணும், நம்ம வியாபாரம் வெளிநாடுகள்லாம் விஸ்தீர்ணம் அடையணும் அப்படின்னாலும் முதல்ல ஜாதகத்துல எதை பார்ப்பாங்கன்னா ராகு 11ஓட சம்பந்தப்படுதா, 9ஆம் பாவத்தோட சம்பந்தப்படுதா அப்படிங்கிறத வச்சுதான் முதல்ல நிர்ணயம் பண்ணுவாங்களே. கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்துங்க இஷ்ட தெய்வத்தினுடைய காரகனாக இருப்பவர். குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்த சாமியாக ஒரு சாமியை கும்பிடுவோம். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் கேது பகவான். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கேது பகவான். அப்படி ஏற்பட்ட அந்த ராகுவும் கேதுவினுடைய பெயர்ச்சியினால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். தனுசு ராசி ஆகிய உங்களுக்குங்க ராகுவினுடைய பெயர்ச்சினாலும் கேதுவினுடைய பெயர்ச்சினாலும் என்ன பலன் வரங்க போகுது அப்படிங்கிறத தெளிவா பாருங்க. முதல்ல ராகு பகவான் தனுசு ராசிக்கு 4ஆம் பாவத்துல தான் இருந்தாருங்க. இப்போ 4ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவத்துக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா 7, 8, 9, 10, 10ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு வருகிறார். இந்த 9ல கேதுங்கிறது அமோகம், நல்ல வெற்றி, வளர்ச்சி. முதல்ல ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லிடலாம் கேது 9ல இருக்கிறது. அதே மாதிரி ராகு வந்து 3ஆம் பாவத்துல இருக்கிறது ஒரு சில விஷயங்களுக்கும் பிளஸ், ஒரு சில விஷயங்களுக்கு கொஞ்சம் மைனஸும் இருக்கு. இது என்னங்கிறது தெளிவா பார்ப்போம். முதல்ல இந்த தனுசு ராசிக்கு ராகு பகவான் 4ஆம் பாவத்துல இருந்தார் இல்லைங்களா? கைக்கு எட்டுது வாய்க்கு பத்தலை அல்லது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில கிடைச்சும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை தான் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இப்போ ராகு பகவானும் கேது பகவானும் பாத்தீங்கன்னா கேது பகவான் 9ல வரார். 9ல் கேது அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, பூர்வீகமா ஏதாவது சொத்துக்கள் வந்தவன்னா எல்லாம் வந்து சேரும் உங்களுக்கு. ஏதாவது கோர்ட்ல கேஸ் இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க ஜெயிக்கணும், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும். கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமா முடிவு வரும். அப்புறம் உங்களை எதிர்க்கக்கூடியவங்க உங்களை வந்து யார் யாரெல்லாம் தூஷக்கம் பண்றாங்களோ அவங்கெல்லாம் அந்த தூஷணையை விட்டுட்டு உங்களுடன் சாதகமாக போக வேண்டிய சூழ்நிலைகளை கேது மாத்துவார். ஏன்னா கேது 10ல இருக்கும்போது தொழில் ரீதியான போட்டிகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் கேது இப்போ 9ஆம் பாவத்துல வந்ததுனாலங்க தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்துலயும் நீங்க வெற்றி பெறக்கூடிய அமைப்பை உருவாக்குறார். இது ஒண்ணு. இப்போ ராகு வந்து 3ஆம் பாவத்துல வரார் இல்லைங்களா? அதனால முதல்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது எதுலன்னா, சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அதனால சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தை செய்யறது உங்களுக்கு அவசியங்க. அப்புறம் ராகு பகவான் வந்து இந்த இடத்துல முதல்ல குருவாக மாறுறாரு. அந்த குரு பகவான்கிறவர் உங்களுக்கு 4ஆம் பாவத்திற்கும் ஜென்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பவர். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு தசை வந்த பிறகுதான் பலவிதமான முன்னேற்றங்களை அடைவார்கள். ஆனா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு தசை வருவதற்கு பார்த்தீங்கன்னா 40 வயசு ஆயிடும் அவங்களுக்கு. அந்த 40 வயசுக்கு மேல அந்த ஒரு வளர்ச்சி வருவதனால என்ன பிரயோஜனம்? சிறு வயதிலேயே அந்த வளர்ச்சி வந்தாதானே நமக்கு நல்லது அப்படின்னு நிறைய பேர் நினைப்போம் இல்லையா? அல்லது 40 வயசு இல்லது 50 வயசு கூட கடந்து கூட சில பேருக்கெல்லாம் வரும். ஆனால் இந்த குரு பகவானுடைய சாரத்தில ராகு பாத்தீங்கன்னா இப்ப அவர் வந்து மூணாம் பாவத்துல வராரு இல்லைங்களாங்க. அதனால அந்த குரு உங்களுக்கு திசையில என்னென்ன நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கோ, அல்லது நீங்க ஜாதகம் பார்த்திருந்தா உங்களோட பிசினஸ் இந்த குரு தசை வந்தாதாங்க சக்சஸ் ஆகும், இல்லைன்னா இந்த குரு தசை வரட்டுங்க, அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படிலாம் ஜோசியக்காரங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ அந்த ராகு அதையெல்லாம் மாற்றும்படியா மூணாம் பாவத்துக்கு வந்து குரு பகவானுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு தராருங்க. அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குரு தசையில என்னென்ன பலன் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கணுமோ அது எல்லாத்தையும் ராகு இப்போ வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். அதனால உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு குரு தசை ஆக்டிவேட் ஆன மாதிரியான அமைப்புகள்ல ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆல்ரெடி உங்களுக்கு இப்ப குரு தசை தான் நடந்துகிட்டு இருக்குன்னா கூட, குரு தசையே ஆக்டிவேட் ஆகிட்டுல இருந்தாலும் கூட ராகு பகவான் என்ன செய்வார்னா அதை ஒரு ஆட் ஆன் செய்வது போல மேலும் பல நல்ல பலன்களை அவர் தருவாரு. அதே மாதிரி இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அது சனி பகவானினுடைய வீடு அப்படிங்கிறதுனால ஒரு சில மாற்றங்கள் தேவையற்றபடியில ஏற்படலாம். திடீர்னு ஒரு வெளியூர் போயிட்டு வரலாம். ஆனா அந்த போயிட்டு வர்றதுனால ஒரு பிரயோஜனமே உங்களுக்கு இருக்காது, சும்மா அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அப்புறம் வந்து முக்கியமா சொல்லணும்னா அடிக்கடி உங்களுடைய வாழ்க்கை துணைவரை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். மூணாம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணைவரை அடிக்கடி பிரிந்து இருப்பது அப்படிங்கிற ஒரு அமைப்புங்க. அதனால அடிக்கடி வாழ்க்கை துணைவர்கிட்ட பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கவனமா இருக்கணும். இது தொழில் நிமித்தமா தான் போயிட்டு வரோம், அல்லது படிப்பு நிமித்தமா, குழந்தை நிமித்தமா, குழந்தைகளுக்கு கல்வி நிமித்தமா பிரிஞ்சிருக்கோம், பரவாயில்ல அப்படின்னா ஓகேங்க. ஆனா நாங்க சேர்ந்துதான் இருக்கணும், ஓரளவுக்கு நாங்கள் வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் போனாலும் வாழ்க்கை துணைவருடன் கணவன் மனைவியமாக சேர்ந்து அந்யோன்யமாக இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்ன செய்யணும்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்ட கடலையினாலே மாலை கோர்த்து தட்சிணாமூர்த்திக்கு அணியணும். அது மாதிரி அணிந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணவன் மனைவி இடையே சேர்ந்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய அமைப்பும் இந்த ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய பிரிவினையிலிருந்து நிவர்த்தியும் கிடைக்குங்க உங்களுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆறாம் பாவம், இந்த ஆறாம் பாவத்திற்கு உடையவர் சுக்கிர பகவான். ஆறுக்கும் உடையவர், உங்களுடைய 11ஆம் பாவத்திற்கும் உடையவர். முதல்ல கேது பகவான் அவர் எதுல இருக்காருன்னா சூரியனுடைய சாரத்துல இருந்து சுக்கிர பகவானினுடைய சாரத்துக்கு மாறுறார். ஜூன் 28 2025 2026 ஜனவரி 2ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனுடைய சாரத்துல போறார். உங்களுக்கு நல்லா தெரியும், தனுசு ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சுக்கிர தசை பிரயோஜனமே கிடையாது. ஒண்ணு வந்ததுன்னா 10 வயசுல வந்திருக்கும், அல்லது 110 வயசுல வரும். அது பிரயோஜனமே இல்லாத சுக்கிர தசையா தான் இருக்கும். அது குட்டி சுக்கிரனா போயிடும், இல்ல அல்லது வயசான காலத்துல பிரயோஜனமே இருக்காது. ஆனால் இந்த இடத்துல 9ஆம் பாவத்துல சுக்கிரனுடைய சாரத்துல கேது சுக்கிரனா மாறுறதுனால சுக்கிர தசையினால் உங்களுக்கு என்ன ஏற்படணுமோ அந்த யோக பலனை கேது வழங்குவார். இது ஒரு பெரிய பிளஸ் உங்களுக்கு இருக்கு. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, சுக்கிரன் இங்க ஆட்டோமேட்டிக்கா ஆக்டிவேட் ஆகும்போது சில சமயத்திலே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால பயப்படாதீங்க. வீட்டு கடனாகவோ அல்லது ஒரு வாகன கடனாகவோ அல்லது ஒரு கல்யாண கடனாகவோ அல்லது தொழில் அபிவிருத்தி கடனாகவோ அல்லது ஏதோ ஒரு சுப கடனாகவோ அதை மாத்திக்கோங்க, உங்களுக்கு நன்மை உண்டு. அந்த மாதிரி கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்துல கொள்ளுங்க. ஏன்னா கேது சுக்கிரனா ஆக்டிவேட் ஆகிறதுனால. இன்னொரு விஷயமும் என்னமா ஒரு விஷயம் அப்படின்னா, திடீர்னு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை உங்களுடைய சக ஊழியர்களினால் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையினால அவங்கள் உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராக சில வேலைகளை செய்யும்படியான வேலையையும் கேது பகவான் 9ஆம் பாவத்துல இருந்து செஞ்சு வைப்பாருங்க. அதனால இந்த சமயத்துல என்ன நீங்க செய்யணுங்கிறதையும் நான் சொல்றேங்க. அந்த சமயத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முக்கியமாக வெள்ளிக்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சுங்க. மகாலட்சுமிக்கு உன்னதமானது என்னன்னா தாமரை மலர். அந்த தாமரை மலரை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். அதை நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் முக்கியமான ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ராகுவினுடைய பார்வை உங்களை பார்க்கிறார், உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை அவர் பார்க்கிறாரு, உங்களுடைய 5ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு முதல்ல என்ன நன்மைன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை அவர் 11ஆம் பார்வையாக பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கவனமா இருக்கணும். முன் சொன்ன மாதிரி தான், அதாவது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யணும். அது செஞ்சீங்கன்னா இந்த ராகு மூணாம் பாவத்தினால் ஏற்படக்கூடிய உறவினர் பகை அதை நிவர்த்தி செய்யலாம். அப்புறம் இந்த ஐந்தாம் பாவத்தை பார்க்கறது நல்லது. ஏன்னா போககாரகன் மூணாம் பார்வையின் ரொம்ப விசேஷம். அதனால குழந்தை பாக்கியத்தை வழங்கும். அப்புறம் பாத்தீங்கன்னாங்க, கேது பகவான் உங்களுடைய 11ஆம் பாவத்தை பார்க்கிறார். அதனால வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்குறார் உங்களுக்கு கேது. அதே மாதிரி உங்களுடைய சம சப்தமத்தை அவர் பார்க்கறதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கைகூட்டி வைக்கிறது. அதனால ரொம்ப நாளா திருமணம் ஆகாம இருக்கிறவங்க, ரொம்ப நாளா வரன் தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். அதனால ஏழாம் பாவத்தை கேது பார்க்கறதுனால நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க உங்களுக்கு. தனுசு ராசிக்காரங்க எந்த மாதிரியான ஒரு முதலீடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயினுடைய இடமாக 12ஆம் வீடு. அந்த வீடுல அவர் ராகு பகவான் அவரினுடைய பாதத்துல போறாரு. 2025 ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து 2026 நவம்பர் மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் சாரத்துல ராகு போறாருங்க. உங்களுக்கு 12ஆம் இடத்துக்குடையவருடைய இடத்துல ராகு பகவான் சாரம் வாங்குறதுனாலங்க இடம் வாங்குவதற்கான வாய்ப்பு உருவாகுதுங்க. அது மாதிரி அதுல முதலீடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுன்னு. அதனால கடன் பட்டு வீடு வாங்குறது அல்லது இடம் வாங்குவது அல்லது வாடகைக்கு இடம் பிடித்து ஒரு தொழில் செய்வதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுலலாம் ரொம்ப நல்லா கவனத்தை செலுத்துங்க. அப்புறம் எதுலெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்னா, உறவினர்களினுடைய சேர்க்கை, கணவன் மனைவியிடையே அடிக்கடி ஏற்படக்கூடிய பிரிவுகள், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களிடம் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், இதுலலாம் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வழிபாடு பண்றது, மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணுங்க. இதை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோக வெற்றி, வாழ்க்கையிலே நல்ல சுபிக்ஷம். இந்த ராகு கேதுவினுடைய மாற்றத்தினால தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இப்ப பாருங்க, ராகுவும் கேதுவும் அவங்களுடைய அந்த இடத்துல இருக்கிறத வச்சு ஒரு பலனை நம்ம பார்க்கிறோம்.
இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்களோ, ஏன்னா முன்னாடியே சொன்ன பாருங்க, ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், 80% அவங்க மார்க் வாங்கிடலாம். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி 5 விதமான தன்மை மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் இந்த கோச்சாரத்தை எவ்வளவு தூரம் அவங்க கிரகிச்சு உங்களுக்கு பலனை வழங்க போறாங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஒரு ஆலோசனை வாங்கிக்கங்க.